ரிஷபராசிக்காரங்களும் ராசி சுக்கிரன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். பத்தாம் தேதி சனியோடு சேர்ந்திருக்கிறார். ரிஷபராசிக்காருக்கு வருமானம் நன்றாகவே இருக்கும். வருமானம் தங்கு தடை இல்லாமல் வரும். தொழில் செய்கிற எண்ணம் மேலோங்கும் ரிஷபராசிக்காரர்கள். புதிதாக தொழில் தொடங்குவதற்கு இது சாதகமான காலம் ரிஷபராசிக்காரர்கள். எட்டாவது குரு ராசி இருக்கிறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்கும். அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்லாம் இருக்கும், தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். ரெண்டாவது புதன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். வருமானத்துக்காக உங்களுக்கு போராடி தான் கிடைக்கும். ரெண்டு பேரும் மூணு முயற்சி பண்ணாதான் உங்களுக்கு வருமானமே வரும். ஏழாவது செவ்வாய் நீசமாக இருக்கிறார். கணவன் மனைவிடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்னு இருக்கும். செவ்வாய் மாத பிற்பகுதியில் மிதுனத்துக்கு வந்து விடுவார். இது குடும்ப பிரச்சனைலாம் சார்ட் அவுட் ஆகிடும். திருமணமாக ரிஷபராசிகளுக்கு இப்போ திருமண வாய்ப்புன்னு கைகூடும். பதினோராம் இடத்துல ராகு உங்களுக்கு லாபம் வரும்படி செய்வார். நாலாவது சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறது சிறப்பில்லை. உங்கள் வாகனங்கள் ரிப்பேர் ஆகும், அது மூலம் செலவாகும். வீட்டுக்குள் தேவையில்லாத ரிப்பேர் செலவுலாம் வரும். உங்கள் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள்லாம் இருக்கும். அஞ்சாம் இடத்தில் கேது இருக்கிறார். குரு அஞ்சாம் பார்வை கேது பார்க்கிறார். ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். எட்டாவது குரு உதய் ராசியில் இருக்கிறனால் வெளியூருக்கு வெளிநாடு கூட செல்வீர்கள்.
வெளிநாடு சுற்றுலா செய்வதற்கு சாதகமான காலம். ராசி சுக்கிரன் நன்றாக இருக்கால் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் நடக்கும்.